பகுதி செய்திகள் உடனுக்குடன் உள்ளங்கையில் Temple City News.
அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். Temple City News. அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி திருநாள் நல்வாழ்த்துக்கள். டி. சிதம்பரநாதன், அறங்காவலர், ஆதி கும்பேஸ்வரர் திருக்கோவில், கும்பகோணம். கே. சிவகுமார், மங்கள விலாஸ் சந்தனம் அண்ட் பூஜா ஸ்டோர், கும்பகோணம். நாடறிந்த நாடார் பிரஸ், கும்பகோணம். பஞ்சமியையொட்டி வராகி அம்மனுக்கு சிறப்பு வழிபாடு பிரசித்தி பெற்ற நாகேஸ்வரர் திருக்கோவிலில் இரவு நடைபெற்றது. நாகதோஷம் போக்கும் முதன்மை ஸ்தலம் என போற்றப்படும் கும்பகோணம் நாகேஸ்வரர் திருக்கோவிலில் மாதத்தில் வரும் பஞ்சமி தினத்தில் வராகி அம்மனுக்கு சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுவது வழக்கம். அதேபோல் இந்த மாதத்தின் பஞ்சமி விழா இரவு நடைபெற்றது. இரவு நடந்த பஞ்சமி விழாவில் வராகி அம்மனுக்கு பல்வேறு வகையான அபிஷேகங்கள் செய்யப்பட்டு மலர் அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. தொடர்ந்து மகா தீப ஆராதனைகளும் அர்ச்சனைகளும் நடைபெற்றது. இந்த விழாவில் ஏராளமான பெண்களும் ஆண்களும் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். வளம் பல தரும் வராகி அம்மன் வழிபாடு குறித்த காட்சிகள்.
ஓம் வர்த்தாயி நமः ஓம் கட்கசூலகதாகஸ்தாயி நமः ஓம் முஷலதாரிண்யை நமः ஓம் क्रोडाननायै नमः ஓம் கோலமுख्यै नमः ஓம் சத்ருநாசின்யை நமः ஓம் அந்தே அந்தின்யை நமः ஓம் ருந்தே ருந்தின்யை நமः ஓம் மோகே மோகின்யை நமः ஓம் ஸ்தம்பே ஸ்தம்பின்யை நமः ஓம் பக்தானுகிரகாரிண்யை நமः ஓம் பக்தாபீஷ்டபலப்பிரதாயின்யை நமः ஓம் ஸ்ரீயை நமः ஓம் உமாயை நமः ஓம் பாரத்யை நமः ஓம் பத்ராய நமः ஓம் சர்வாண்ணி நமः விஜயா நமः ஜயா நமः வாணி நமः ஓம் சர்வகிருதாயை நமः ஓம் கௌரியை நமः ஓம் நமः ஓம் வாமா நமः ஜேஷ்டாய நமः ஓம் ரௌத்ரி நமः காளி நமः கலவிகரண்யி நமः ஓம் பலி நமः ஓம் பலப்பிரமதன்யி நமः ஓம் சர்வபூதமனோன்மண்யி நமः ஓம் சப்தமாத்ருகுலாம்பிகா வாராகி நமோ நமः. நானாவித பரிமளமந்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி. ஓம் தூரசி தூரதூரம் தந்தோர்வதம் யோः ஸ்மான் தூர்வதிதம் தூர்வயம் வயம் தூர்வா மகானாம் தேவானாமசி சஸ்னிதமம் பப்ரிதமம் ஜுஷ்டதமம் வன்னிதமம் தேவபூதமமக்கிருதமசி விருத்தானம் स्वमाह्वादिनक्तमुतो श्रीमधुमत्वास्ति वसुन्दर्यः मधुद्धैरस्तुनः मधुमान् नो वनस्पतिर्मधुमान्।
सूर्यः मा चन्द्रमा अपां पुष्पं पुष्पवान् प्रजावान् पशुमान् भवति य एवं वेद यो भामायतनं वेद आयतनवान् भवति। सप्तमातृकलाम्बिका वाराह्यम्बिकायै नमो नमः। वेदोद्धमन्त्रपुष्पं स्वर्णपङ्कजं समर्पयामि।
புலி தோலை அறக்கதைத்து மின்னார் கொன்றை அணிந்தவனே மன்னே மாமணியே மலப்பாடியுள் மாணிக்கமே அன்னை உன்னை அல்லால் இனி யாரை நினைப்பேனே. தந்தது உன் தன்னை கொண்டது என் தன்னை சங்கரார்களோ சதுரங்கம் ஒன்றில்லா ஆனந்தமும் பெற்றேன் யாது நீ பெற்றது ஒன்று என் இசை பாத மலர் குட்டி நான் சிவபெருமான்.
துரிதாத்யக்னிவர்ணாம்
ஹரஹர நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. என்னாடுடைய நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி,
श्यामलायै विद्महे गलहस्ताय तन्नो वाराही प्रचोदयात्।
வராகி அம்மன் திருவடிகள்
सर्वस्याप्ते सर्वसुजित्ते सर्वमेव तेनाप्नोति सर्वं जयति।
இங்கே இருங்க, வருவாங்க.